புதிதாக தொடங்க இருக்கிற அந்த கட்சி வந்து த தமிழக வெற்றி கழகம் வந்து போட்டியிடாமல் ஒதுங்கிறதுன்றது ஒரு கோழைத்தனம். நிச்சயமாக சொல்கிறேன், கோழைத்தனம் சார்.
எங்க இலக்கு இருபத்தி ஆறு.
இலக்காது நொ நொலக்காது. அப்புறம் நான் அதான் சொல்கிறேன் உங்களை. அதுக்கு பிறகு இப்போ நீங்கள் வந்து தொடங்கிட்டீங்க, இப்போ வந்து மாநாடு அறிவிச்சிட்டீங்க, இரநூறுக்கு இரநூறு போ போட்டியிடுற திமுகவை இருமாப்புன்னு சொல்கிறீங்க. இவ்வளோ பேசும்போது ஒரு பை எலெக்ஷன் வருதுன்னா நீங்கள் போட்டிடணும்ல. கடந்த காலத்தில் எம்ஜிஆர் வந்து திண்டுக்கல்ல வந்தபோது போட்டிட்டு ஆளுங்கட்சி எதிர்த்தார்ல. நீங்கள் நீங்கள் நாய் வேஷம் போட்டீங்க, குலைக்கணுமா வேணாமா? நாய் வேஷம் போட்டு குலைக்கணும்னா என்ன அர்த்தம்? நீ நீங்கள் வந்து வேட்டைக்கு வந்து தகுதி இல்லைன்னு அர்த்தம். இந்த தவெக ஈரோடில் இருக்கா இல்லையா? இருக்குல்ல. ஏன் அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க? இப்போ ஈரோடு மக்களே கேட்குறாங்க, நாங்கள் விஜய்க்கு வாக்களிக்கணுங்க, என்ன செய்வாங்க அவங்க? யாருக்கு வாக்களிப்பாங்க? அதை டிக்ளேர் பண்ணல, நீங்கள் போட்டியிடல, ரைட்டு. அங்கே இருக்கிற மக்கள் வந்து விஜய் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்கிறாங்க, அவர் கட்சிக்கு தான் நாங்கள் வாக்களிப்போன்றாங்க. அப்போ சொல்லுங்கள், தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு சொல்லுங்கள். சரி, ஆனால் கோழைத்தனம். எவ்வளோ நாள் நீங்கள் நீங்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமே பண்ணிட்டு இருப்பீங்க? இப்போ தெரிஞ்சுக்கலாம், இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட கிடையாது. இப்போ அவர் ஒர்க் ஃப்ரம் பெட்ரூம், வீட்டில் கூட கிடையாது. பெட்ரூம் வந்து அரசியல் பண்ணால் புசியானது போய் காலிங் பெல் அடிச்சு காத்துன்னு இருக்கணும் பெட்ரூமில். ஒரு நடிகையோட கல்யாணத்துக்கு போகும்போது வந்து எப்படி ஒரு துணைக்கு வராங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து தேர்தலுக்கு எதிர்பார்க்க முடியாதுல்ல. துணைக்கு கல்யாணத்துக்கு போனால் துணைக்கு ஒரு ஆள் வேணும்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம், நலம்.
எப்படி இருக்கீங்க? erode கிழக்கு இடைத்தேர்தல் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அந்த டைம்ல வந்து நடந்தது. evks elangovan ஐயா அவர்கள் வந்து சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானதுனால மறுபடியும் தேர்தல் நடத்தியாகணுங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்து வந்திருக்காங்க. இந்த ஒரு தேர்தல் ஒரே தொகுதியில் மூன்றாவது முறையாக ஒரு தேர்தல் நடக்குது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம்தான். இந்த ஒரு தேர்தலில் டிவிகே விஜயனுடைய டிவிகே வந்து போட்டி இடுவாங்களா இடமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வர்றப்போ போட்டி இடலை, நம்மளுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அப்படின்ட்டு வந்து கிளியர் கட்டாக வந்து சொல்லிட்டாங்க. போட்டி இடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த எப்படி பார்க்கறது? ஏன் போட்டி இடலை?
முதல்ல இந்த பை எலெக்ஷன் நான் சொல்கிறேன். இதே நம்ம ரயில்வன் சார்பாக நான் கடந்த பை எலெக்ஷனுக்கு erode பை எலெக்ஷனில் திரு evks elangovan போட்டிட்ட போது அப்போ நான் நேர்காணல் நான் தான் பண்ணேன்.
களத்துக்கு போனீங்க.
களத்துக்கு போயிட்டு ரயில்வன் சார்பாகவே நான் நேர்காணல் பண்ணேன். அவர்கிட்ட ஒரு ஏழு கேள்விகள் கேட்டேன். இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடுறதை எப்படி நீங்கள் பார்க்குற, எப்படி நீங்கள் வந்து அணுகுறீங்க, இந்த தேர்தலை எப்படி அணுகுறீங்க? ஏன்னா மகன் வழக்கமாக உங்களுக்கு தெரியும், அப்பா இறந்துருவார், சட்டமன்ற உறுப்பினர், மகன் வந்து போட்டியிடுவார். இங்கே வந்து திருமகன் ஈவேரா இறந்துட்டார், இங்கே வந்து அப்பா வந்து போட்டியிடுறாரு. எப்படி உங்களுக்கு வந்து அந்த மாதிரி என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது, எப்படி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டபோது ரொம்ப உருக்கமாக பதில் சொன்னார். என்னுடைய மகனோட நினைவு வந்து எனக்கு இரவில் ரொம்ப வாட்டுது, நினைவு வாட்டுது அது சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு இன்னொன்று சொல்லி கேட்டால், கட்சி கட்டளையிட்டிருக்கு, அதனால் நான் வந்து நானும் கேட்டேன், இத்தனை வயசு எழுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு சார், இப்போ வந்து நீங்கள் மீண்டும் நீங்கள் போட்டிடுறீங்களே, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு கூட நான் சொன்னேன். அப்போது சொன்னார், கட்சி வந்து ஒரு கட்டளையிட்ட போது நான் வந்து அதில் போட்டியிட வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியோடு சொன்னார். இது எதுக்கு நான் இதை நினைவுபடுத்துகிறேன்னா, ஒரு புதிய கட்சி, ஒரு பழம்பெரும் கட்சி காங்கிரஸ், அது வந்து கிட்ட கூட்டணி சார்பாக தான் போட்டிடுறாங்க. மகன் இறந்துடுறாரு. இதை வந்து ஒரு பதவி ஆசையாகவும் எடுக்க முடியாது. ஏன்னா அவர் பல பதவிகள் அடைஞ்சிருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு அவர் ஆசைப்படணும் நான் எண்ணமே கிடையாது. ஈவி கே elangovan கேட்டால் மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராகவே இருந்திருக்கிறார், பல வருடங்கள் இருந்திருக்கிறாரு. அதுபோது ஒரு பல ஏற்றத்தாழ்வை செஞ்சிருக்காரு, தோல்வி வெற்றி தோல்வி செஞ்சிருக்காரு. அப்போ இந்த ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து அவர் போட்டிட்டு அவருடைய வந்து ஒரு பதவிக்காக ஆசைன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் கட்சியோட கட்டளையின் போது உறுதியோடு வந்து அவர் போட்டிட்டார். அப்போது புதிதாக தொடங்க இருக்கிற அந்த கட்சி வந்து த தமிழக வெற்றி கழகம் வந்து போட்டியிடாமல் ஒதுங்கிறதுன்றது ஒரு கோழைத்தனம்.
கோழைத்தனம்.
நிச்சயமாக சொல்கிறேன், கோழைத்தனம் சார்.
எங்க இலக்கு இருபத்தி ஆறு.
இலக்காது நொ நொலக்காது. அப்புறம் நான் அதான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே நீங்கள் சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா, மக்களவைத் தேர்தலில் போட்டியிடல, பை பை எலெக்ஷன் வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிடலன்னு சொன்னீங்க. நீங்கள் கட்சி தொடங்கும் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பை எலெக்ஷன், இந்த erode by election நடந்திருக்கு. அதுக்கு பிறகு இப்போ நீங்கள் வந்து தொடங்கிட்டீங்க, வந்து மாநாடு அறிவிச்சிட்டீங்க, இரநூறுக்கு இரநூறு போ போட்டியிடுற திமுகவை இருமாப்புன்னு சொல்கிறீங்க. இவ்வளோ பேசும்போது ஒரு பை எலெக்ஷன் வருதுன்னா நீங்கள் போட்டிடணும்ல. கடந்த காலத்தில் எம்ஜிஆர் வந்து திண்டுக்கல்ல வந்தபோது போட்டிட்டு ஆளுங்கட்சியை எதிர்த்தார்ல
இல்லை, அதே ஃபார்முலா இப்பயும் அப்ளை ஆகுமாங்கிறது ஒரு டவுட்.
சார். அப்ளை ஆகுது, அப்ளை இல்லை சார். நீங்கள் இங்கே நாய் விஷம் போட்டீங்க, குலைக்கணுமா வேணாமா? நாய் விஷம் போட்டு குலைக்கணும்னா என்ன அர்த்தம்? நீ நீ வந்து வேட்டைக்கு வந்து தகுதி இல்லைன்னு அர்த்தம். நீ வந்து ஒரு மோப்ப சக்தியே உனக்கு இல்லைன்னு அர்த்தம். எந்த சக்தியும் இல்லைன்னு அர்த்தம். இப்போ புரியுதுங்களா? இதுதான். அதனால் வந்து இது ஒரு இது ஒரு கோழைத்தனம். நீங்கள் போட்டியிடாமல் தவிர்க்கிறதுன்றது நீங்கள் சொல்லிக்கலாம், நாங்கள் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டோம், இருபத்தி ஆறு தான் எங்களுக்கு இலக்கு. அப்போ அந்த இருபத்தி ஆறு இலக்கு கூட என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா கூட்டணி வந்துடும். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், திமுகலேருந்து அந்த கூட்டணியிலேருந்து வேல்முருகன் வந்தது வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்கே வந்து அவர் வந்து ஒரு அந்த கட்சியில் அந்த கூட்டணியில் வந்து ஒரு விஐபியாக தான் இருந்தார். விஐபி மீன்ஸ் என்ன, வேலையில்லா பட்டதாரி தான் இருந்தார் அவர். அவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஒரு நிலைப்பாட்டிலேருந்து அவர் ஏதோ அவர் அவருடைய டிமாண்ட்லாம் செய்யலை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறார்ல, அவருடைய அவருடைய கோரிக்கை பல விஷயம் பேசியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் எப்படி வேணாலும் மாற்றி பேசுவார். ரெண்டாவது ஒரு சிங்கிள் அவருக்கு வந்து அவரை தவிர அந்த கட்சியே க பேரளவுக்கு ஒரு லெட்டர் பேட் கட்சி ஏதோ ஒரு சீட்டு கொடுக்குறாங்க, அவ்வளோதானே தவிர அப்படி தான் இருந்தார் தவிர ஒரு பெரிய கட்சியெல்லாம் அவர் வந்து கட்சியை வளர்க்க கூட இல்லை. அவர் கடந்த காலத்தில் எந்த அரசியல் வந்து அவர் போராட்டங்கள் சொல்லலாம், பழைய வரலாறுலாம் எடுத்து போடுவார். நான் இப்போ இன்னைக்கு இந்த வருஷம் அதை பண்ணேன் இதை பண்ணேன். சமீப காலத்தில் வந்து அவர் பெரிய போராட்டங்கள்லாம் எதுவும் முன்னெடுக்கவே இல்லை வேல்முருகன் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது என்ன, அவர் வந்து விலகி வந்திருக்கிறாரு, அவரை சேர்த்துங்க.
அவரை சேர்த்துங்க, அவர் கூட்டணி சேர்த்துங்க, இல்லை வேறு யாராவது வந்து ம மற்ற கட்சிகள் யாராவது சேர்த்துங்க. ஆனால் அங்கே திருமாவளவனும் வரா மாதிரி இல்லை. பட் இருந்தாலும் அங்கே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வந்து அரசியல் புரசலாக சொல்கிறாங்க இல்லையா, அப்படின்னு தான் அவரையும் கூட நீங்கள் சாமர்த்தியம் தான் அவரை அழைச்சிக்குங்க. இப்போ ஆதவர்ஜுனா வந்து விலகி வந்திருக்கிறார், அவர் புதுசாக ஏதாவது கட்சி ஆரம்பித்தாருன்னா அந்த கட்சியை கூட்டணி சேர்த்துங்க. கூட்டணியில் போட்டிடணும்னா உங்களுக்கு தனித்து போட்டிடுறதுக்கு பயமாக இருந்ததுன்னா விஜய்க்கு இந்த மாதிரியான உதிரி அதிரி புதிரிகளை சேர்த்துக்கிட்டு கூட நீங்கள் ஒரு கூட்டணி பேர் ஆனால் போட்டிடணும். சார் இங்கே வந்து நீங்கள் வின் ஆகுறீங்க, லாஸ் ஆகுறீங்க, அது வேறு விஷயம். நீங்கள் வெற்றி அடைகிறீங்க, தோல்வி அடைகிறீங்க, ஆனால் நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணணும்ல
இல்லை, வந்தா ஒரு பொது தேர்தலுக்கு போட்டியிடுவோமே, எதுக்கு இடைத்தேர்தல்?
சார். ஏன் இடைத்தேர்தலில் ஏன் போட்டிட்டாங்க? அங்கே மக்கள் இல்லை, அப்போ உங்கள் கட்சி ஈரோட்டில் இல்லையா? ஈரோட்டில் உங்கள் கட்சி இல்லையான்னு கேட்குறேன். தவெக ஈரோட்டில் இருக்கா இல்லையா? இருக்குல்ல. ஏன் அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க? இப்போ ஈரோடு மக்களே கேட்குறாங்க, நாங்கள் விஜய்க்கு வாக்களிக்கணுங்க, என்ன செய்வாங்க அவங்க? யாருக்கு வாக்களிப்பாங்க? அதை டிக்ளேர் பண்ணல, நீங்கள் போட்டியிடல ரைட்டு. அங்கே இருக்கிற மக்கள் வந்து விஜய் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்கிறாங்க, அவர் கட்சிக்கு தான் நாங்கள் வாக்களிப்போன்றோம். அப்போ சொல்லுங்கள், தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு சொல்லணும். ஈரோடு தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு சொன்னோம். போட்டியிடன்றது வேறு, புறக்கணிக்கிறன்றது வேறு. புறக்கணிக்கணும்னா நீங்கள் அந்த அந்த உங்களுடைய தொண்டர்களோ உங்களுடைய, இப்போ நான் கேட்குறேன், தாவேக்காவில் ஈரோடில் இருக்கிற தவெக நிர்வாகிகள் யாருக்கு வாக்களிப்பாங்க?
டிவிகே நிக்கல அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ்ல எந்த கட்சி இருக்கா?
நிற்கலன்னா யாருக்கு எந்த அது நீங்கள் சொல்லணும்ல. கட்சியினர் தொண்டர்கள் சொல்லுங்கள். நீங்கள் எதுவும் ஐம்பது லட்சம் உறுப்பினர் வச்சுருக்கீங்கல்ல, ஆ ஒரு கோடி வச்சுருக்கீங்க, ஒன்றரை கோடி வச்சுருக்கீங்க, சொல்லுங்கள். அந்த அந்த தொண்டர்கள்லாம் வந்து ஈரோடில் இருக்க தொண்டர்கள் வந்து உறுப்பினர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்? அப்போ அதையும் சொல்ல முடியல, போட்டியிடவும் இல்லை. இது பச்சையான கோழைத்தனம். எவ்வளோ நாள் நீங்கள் நீங்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமே பண்ணிகிட்ருப்பீங்க? இப்போ தெரிஞ்சுக்கலாம், இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட கிடையாது. இப்போ அவர் ஒர்க் ஃப்ரம் பெட்ரூம். பெட்ரூம்னா நீங்கள் ஏதோ தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒர்க் ஃப்ரம் பெட்ரூம்னா வீட்டில் கூட கிடையாது. பெட்ரூம்ல வந்து அரசியல் பண்ணால் புசியானது போய் காலிங் பில் அடிச்சு காத்துன்னு இருக்கணும் பெட்ரூமில். இல்லை வந்து செல்லு போட்டு செல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா எப்போ எடுப்பாருன்னு சொல்லி காதிலே வச்சுருக்கணும். இதுதான் இவனுக்கு பொழப்பு, அரசியல் கட்சி நடத்துகிற பொழப்பு இவனுங்களுக்கு. புரியுதுங்களா? இப்போ சார் நான் இப்போ சொல்கிறேன், தாவேக்கால தொண்டர்கள் தயாராக இருக்கிறாங்க, ஈரோடு பை எலெக்ஷனில் போட்டியிடுற அந்த அந்த போட்டியிடணும்னு விரும்புகிறாங்க, உறுப்பினர்கள் சரியாக இருக்கிறாங்க, இவரை ஆதரிக்கிறவங்களும் வந்து இருக்கிறாங்க. தலைமை சரியில்லை. விஜய் தான் இங்கே கோளாறு. அங்கே இருக்கிற அத்தனை பேருமே வந்து கட்சி வந்து போட்டியிடணும்னு விரும்புகிறாங்க. இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் எங்கே வந்து வரும்? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் சார். இப்போ நீங்கள் போட்டியில்லைன்னா என்ன சார் ஆகும்? என்ன ஆகும்?
போட்டி இல்லைன்னா போட்டிக்கு எந்தெந்த கட்சிகள்லாம் இருக்காங்க?
இது அருமையான சந்தர்ப்பம். இந்த இடத்துல நீங்கள் ரெண்டாவது இடத்த பெறுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். இதுதான் அரசியல். நீங்கள் தான் போனாலே கூட்டம் பிறண்டுறோம்ல, போங்க. ஈரோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு தெருவில் ஒரு தெருமுனை கூட்டத்தில் போய் கலந்துங்க, மக்கள் அப்படியே ஆர்ப்பரிப்பாங்க.
ஓட்டு போடுவாங்கல்ல. நீங்கள் தான் சொல்கிறீங்கல்ல, அங்கே போய் நின்னாலே வந்து மாநாடு நடந்தால் பேரணி, கூட்டம் அப்படியே அள்ளும். போங்க ஈரோட்டில் போய் வந்து ஒரே ஒரு மாநா ஒரு ஒரு சின்ன ஒரு பொதுக்கூட்டம் போட்டு மக்கள்கிட்ட கேளுங்க, வாக்கு விழட்டும். ரெண்டாவது இடம் கூட வாங்க சார். நீங்கள் நீங்கள் ஜெயிச்சிடுங்கன்னு வச்சுங்க, அது வேறு விஷயம். பை எலெக்ஷன் நின்று ஜெயிச்சிடுங்க நீங்கள், அப்படியே இருபத்தாறில் போட்டிட்டு வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் அப்படிங்களா, நீங்கள் தான் போட்டிடுங்க. ஏன் பயப்படுறீங்க? இப்போ தொடர் நடுங்குது இல்லை தேர்தல் நினச்சா. இதுதான் இதுதான் அறுபது ஆண்டு காலம் வந்து கட்சி நடத்துகிறவங்களுக்கு உள்ள வந்து நிலைமை. அவங்க கண் அவங்க தவிர்க்க முடியுமா? கடந்த முறை தேர்தலை வந்து வந்து இவங்க வந்து கண்டெஸ்ட் பண்ணாமல் விட்டாங்க.
ஏடிஎம்கே
ஏடிஎம்கே யாருக்கு பலனாச்சு? டிஎம்கேக்கு வாக்களிச்சாங்க மாற்றி. அதில் வாக்களிக்கிற தொடர்ச்சி வாக்களிக்கிற டிஎம்கேக்கு வாக்களிச்சாங்க. சில பேர் வந்து இந்த பக்கம் வந்து என்டிஏக்கு வாக்களிச்சாங்க,
ஏடிஎம்கே தொண்டன் கூட டிஎம்கேவுக்கு பக்கம் போயிட்டாங்க.
போயிட்டாங்க. அப்போ நீங்கள் போ நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணுங்க சார். ஏடிஎம்கே பிடிக்காதவங்க டிஎம்கே பிடிக்காதவங்க உங்களுக்கு வாக்களிப்பாங்களே, இதான நியாயம். நீங்கள் மூணாவது இடம் கூட வந்துட்டு போங்களேன். சரி சார், நீங்கள் ரெண்டாவது இடம் முட்டி மோதுங்க, ஏன் முதல் இடமே வாங்க, ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் தானே சொல்கிறீங்க போனாலே கூட்டம் அப்படியே அள்ளும் மிரளும் அப்படியே படை நடுங்கும் எல்லாம் சொல்கிறீங்கல்ல. ஒரு பை எலெக்ஷனில் போட்டு வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை? எவ்வளோ நாளைக்கு நீங்கள் ஒர்க் ஃப்ரம் பெட்ரூம் பண்ணிட்டு இருப்பீங்க நீங்கள்? நான் கேட்குறேன். வரணும் சார், வெளியில் வாங்க சார். பெட்ரூம் விட்டு வெளியில் ஹாலுக்கு வாங்க, ரூமுக்கு வாங்க, அதுக்கப்புறம் வெளியில் வராண்டாக்கு வாங்க, ரோட்டுக்கு வாங்க.
சார் என்ன ஒன்றரை வருஷம் தான் சார்.
மக்களை சார் ஒன்றரை வருஷம் கிட்ட சார். பை எலெக்ஷன் ரெண்டு மாதம் இருக்குது சார். அதிகம் ஜனவரியில் பிப்ரவரியில் எலெக்ஷன் வந்துடும் சார். இப்போ தான் இறங்கி வேலை செய்யுங்க. இதுதானே நம்பிக்கை, இதுதானே வீரம். அதை விட்டுட்டு இதெல்லாம் எனக்கு நான் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு உண்மையிலேயே வந்து கட்சி நடத்தணும் ஆர்வம் இருந்தால், தெம்பும் திராணி இருந்தால், இப்போ வந்து நீங்கள் களத்தில் இறங்கி வேலை செய்யணும். வேலை செஞ்சு நான் பை எலெக்ஷன் நான் நிற்பேன். எம்ஜிஆருக்கு இருந்தால் எம்ஜிஆர் மாதிரி சொன்னால் மட்டும் போதுமாடா? எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரின்றீங்க. எம்ஜிஆர் ஆம்பளை மாதிரி திண்டுக்கல்ல போட்டிட்டார்ல, சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அப்போ சில வசனங்கள்லாம் பேசப்பட்டது, திண்டு உனக்கு கல் எனக்கு, அந்த மாதிரிலாம் வந்தது. இப்போ சொல்லுங்கள், ஈ உனக்கு ரோடு எனக்கு சொல்லுங்க. சொல்கிறா, நீ தான் எம்ஜிஆர் இல்லை? எம்ஜிஆரோட பயங்கரமான கரிஸ்மாட்டிக் இருக்குது உங்கள்கிட்ட. சொல்லு, ஈ உனக்கு ரோடு எனக்கு, இல்லை ரோடு உனக்கு ஈ எனக்கு சொல்லு. ஏதாவது ஒன்று நடக்கட்டும், ஏதாவது ஒன்று நடந்தாலும் தீரும் இல்லையா சார்? இறங்கி செய்யுங்க. எவ்வளோ நாளைக்கு இப்படியே நடிகை பின்னாடி சுற்றிட்டு ஓட்டு விழுந்துருமாடா? இழிச்சவன்லாம் ரசிக்கணும், அவன் கலைஞ்சு போயிடுவான். இப்போ நான் சொல்கிறேன், சீமானை எடுத்துங்க. இந்த இடத்துல சொன்னால் உடனே என்ன சொன்னால் சீமான்ட்ட காசு வாங்கினேன். சரியோ தப்போ, ஆம்பளையா கெத்தா நின்று காட்டுறான்ல, தோல்வியோ வெற்றியோ தோல்வியோ ஏதோ ஒரு அரசியல் பண்ணுறான் சார். போன தடவை அப்படி தான் பண்ணி விட்டான். எங்கே ஈரோட்டில் போயிட்டு எப்பவுமே இவன் சொல்கிறான், குடி அரிச அரசியல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு. குடி அரசியல்னா என்ன? ஜாதி அரசியல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு. அந்த குடி வேற, அந்த குடி வந்து அது வேற, அது ராத்திரி ஏழு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே. குடியரசு வந்து சாதி அரசியல் பிடிக்காது சொல்லிட்டு அங்கே போய் கேட்டால் வந்து முதலியார்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில் போயிட்டு, ஏன்னா அவன் கேண்டிடேட் வந்து முதலியார், நின்ன அந்த பெண் வந்து முதலியார் சமூகத்தை சார்ந்தவங்க. உடனே என்ன சொன்னா, அங்கே போய் என்ன சொன்னாங்கன்னா, முதலில் வந்தவர்கள் முதலியார்கள்ன்றான். Erode மீட்டிங் நாங்கள் அங்கே இருக்கிறோம், Erode எலெக்ஷனில் நாங்கள் இருக்கிறோம். முதலில் வந்தவர்கள் முதலியார்கள் அப்படின்னு பேசி அங்கே முதலியார்கள் ஜாதியை பேசி, ஏன்னா எல்லாரும் சொல்லிட்டாங்க. என்னன்னு கேட்டால், இல்லை கஷ்டம் இந்த முறை அப்படிலாம் பேசுனாங்க இல்லையா. அதை கேட்டால் வந்து ஏழு பர்சன்ட் தான் வரும், அஞ்சு பர்சன்ட் தான் வரும் கேட்டால் அங்கே பேசி அப்படி இப்படி பேசி பேசி ஏதோ ஒரு வாக்கு வந்து வாக்கு சதவீதத்தை தக்க வச்சுட்டார். பத்து சதவீதம் பத்து பர்சன்ட்டுக்குள்ளே. அந்த பத்து பர்சன்ட்டுக்குள்ளே எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பேசின வார்த்தைகள் தான். முதலில் வந்து முதலியார் இருந்தான், அப்புறம் அருந்ததியர் பிரச்சனை கிளப்பி விட்டான், இதெல்லாம் பண்ணி விட்டு எப்படியோ தக்க வச்சு அது முடியுது இல்லை. ஏதோ ஒரு அரசியல் பண்ணி அங்கே தக்க வச்சு, நீ அந்த அரசியல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சரியான ஒரு என்ன கேட்டால், தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ முட்டி மோதி தனித்து போட்டி தெரியும், அவன் வாக்கு தக்க வச்சுக்கிறான். அந்த தைரியம் அந்த கட்ஸ் உனக்கு இருக்கணும்ல. இப்போ இருக்கிற சூழ்நிலை அந்த தாவே கலந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா கூடாரம்லாம் காலியாகி உங்ககிட்ட வந்துட்டாங்க அப்படின்னு கூட ஒரு பேச்சு இருக்குல்ல. நீ வந்து நீ நில்லு, தனித்து போட்டிடு. சீமானுக்கு இருக்கிற கட்ஸ் ஏன் உனக்கு இல்லை? வரணும்ல இங்கே. இந்த இந்த தேர்தலில் எல்லாரும் களத்தில் இருப்பாங்க. நீ எவ்வளோ நாளைக்கு நீ வந்து களத்துக்கு உள்ளே வராமல் பார்வையாளர் மத்தியிலே இருப்ப? நீங்களே சொல்லுங்கள், எது சரியான அரசியல்? உள்ளே வாங்க சார், அது இருபத்தி ஆறு எலெக்ஷனில் பார்த்துக்கலாம். உள்ளே வந்து உங்களுடைய உங்களுக்கான வாக்குகள் என்ன, எவ்வளோ காட்டுங்க. அப்போ நீங்கள் வரலன்னு சொன்னால் நல்லா தெரிஞ்சிடுச்சு, நீங்கள் இருபத்தாறுலேயும் தனித்துனா நீங்கள் இருபத்தாறுலேயும் நிற்க மாட்டீங்க. உங்களுக்கு கூட இந்த கரெக்டாக சொன்னால் உங்களுக்கு புரியும். இந்த சின்ன வயசில் சின்ன பிள்ளைங்களாம் உங்களுக்கு இருக்குன்னு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் அந்த அனுபவம் ஏற்பட்டுருக்கலாம், எனக்கு கூட அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கு. இந்த நம்ம வீட்டிலலாம் மச்சி வீடு கிடையாதுல்ல, இந்த இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் அதெல்லாம் இப்போ தான். எங்களெல்லாம் வந்து கேட்டால் புழக்கடை பக்கம் நம்ம வந்து கேட்டால் அந்த நைட்டில் ஏதாவது வந்து ஒன்று கடிக்கணும்னா என்ன செய்யணும்னு கேட்டால் பின்னாடி தான் போகணும். எங்கள் வீ நாங்களாம் அப்படி தான். இல்லைனா வந்து விடிய காலையில் வந்து பின்பக்கம் போயிடுவோம் வெளியில் போகிறதுக்கு. அப்போ ஏதாவது ஒன்று கடிக்கணும்னு கேட்டால் நைட்டு திடீர்னு வந்து வந்து வந்துச்சுன்னா அந்நேரத்துக்கு என்ன செய்வோம், பக்கத்தில் இருக்கிற அப்பா அம்மாவை எழுப்போம். இல்லை அண்ணன் தம்பி கூட துணைக்கு யாராவது அக்கா யாராவது எழுப்பின்னு கேட்டால், ஏன்னா வந்து சின்ன பிள்ளை ஒரு ஆறு வயசு ஏழு வயசுன்னு கேட்டால் அந்த வேப்ப மரத்தை வந்து ஏதோ ஆடுற மாதிரி இருக்கும், பேய் ஒன்று சொல்லி இருட்டை பார்த்தா பயப்படும்ல. அப்போ சின்ன பிள்ளைங்களாம் எழுப்போம். எழுந்துன்னு கேட்டால் ஒன்று கடிக்க போகிறதுக்கு. அந்த மாதிரி தான் இந்த தேர்தல் ஒன்று நீங்கள் கேட்டால் பயந்துக்குன்னு கூட்டணிக்கு வந்து இவன் வருவானா அவன் வருவானா துணைக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. மற்ற இடத்துல நீங்கள் துணையை எதிர்பார்க்குறியா? தனியாக தானே போகிற. தனியானா என்ன, ஒரு நடிகையோட கல்யாணத்துக்கு போகும்போது வந்து எப்படி ஒரு துணைக்கு வராங்களோ அதே மாதிரி நீ வந்து தேர்தலுக்கும் எதிர்பார்க்க முடியாதுல்ல. துணைக்கு கல்யாணத்துக்கு போனால் துணைக்கு ஒரு ஆள் வேணும், தேர்தலுக்கும் ஒரு துணைக்கு ஒரு ஆள் வேணும். கூட்டணி எதிர்பார்க்கலாமா? தனித்து தான், தனியாக போகிற இடத்துல தனியாக தான் நீ போயாகணும். தனியாக தான் வந்தோம், ஒரு நாளைக்கு தனியாக தான் போயாகணும். எல்லாத்துக்கும் துணைக்கு வர மாட்டாங்க. தேர்தலில் கூட்டணி எதிர்பார்க்கலாம். கூட்டணி வராத போது தனித்து போட்டியிடுற கட்ஸ் இருக்கணும். புரியுதா நான் சொல்கிறது? அதனால் வந்து இவங்க கூட்டணிக்கு வருவாங்க, அவங்க கூட்டணிக்கு வருவாங்க. இருபத்தி ஆறு நம்ம வந்து மங்களம் பாடலாம். கூ கும்பலில் சேர்ந்து கோவிந்தா போடுற விஷயம் கிடையாதுடா தேர்தல். தேர்தல்ன்றது கும்பலில் சேர்ந்து கோவிந்தா போடுறது கிடையாது. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னுவாங்க கும்பலில். வாயை திறக்க முடியாது இருப்பான், வாய் மட்டும் அசைப்பான், ஆனால் எவனோ ஒருத்தன் கத்துவான். அந்த மாதிரி தான் ஆகிடும். நீங்கள் உங்களுக்கு கட்ஸை நீங்கள் நிரூபிக்கணும்னா பை எலெக்ஷனில் போட்டிடணும். இல்லை ஒதுங்குனீங்கன்னா அந்த வாய்ப்பை பிற கட்சிகள் பயன்படுத்திக்கும். உண்மையிலே சொல்கிறேன், இன்றைக்கி டேட்டுக்கு தவெக வந்து அங்கே போட்டி இல்லைன்னா விஜயோட வாக்குகள், தாவேக்காவோட வாக்குகள் எல்லாம் சீமான் கையிலையும் அண்ணாமலை கையிலையும் போயிடும்.
dmk
dmk போகாது. dmk பிரியாது. நீங்கள் பிரிக்கணுன்றது தான் நோக்கம். டிஎம்கேவை அசைக்கவே முடியாது. நீங்கள் பை எப்போவுமே அசைக்கணும். நீங்கள் பை எலெக்ஷனில் போட்டியிடலாம் அசைக்க முடியாது சார். ஏன்னா அவங்க ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க சார். இது ஃபேக்ட். அதிமுகவும் வந்து தக்க வச்சுப்பாங்க. நீங்கள் இப்படி பண்ணீங்க, நீங்கள் போட்டியிடாம விட்டீங்கன்னா admk தக்க வச்சுப்பாங்க. அங்கே இருக்கிறத பலவீனமாக இருக்கிறது, admk பலவீனமாக இருக்குதுன்னா அங்கேருந்து வாக்குகள் பிரிஞ்சு வரணும்னா நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணணும். நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணால் உங்களுடைய வாக்குகள் எங்கே போகும்? அறிவு இருக்கா? தாவேக்காவோட வாக்குகள் எங்கே போகும்? யாருக்கு போடுவாங்க? வாக்களிக்காம விட்டுருவாங்களா? சொல்லுங்கள். நீங்கள் போட்டியிடலன்னு சொல்கிற, ரைட்டு, அப்போ நாங்கள் வாக்களிக்காம விட்டுறோம் சொல்ல முடியுமா? அதுக்காவது கட்ஸ் இருக்கா? தேர்தல் புறக்கணிக்கிறோம் சொல்லி வாக்கு சதவீதத்தை குறைக்க முடியுமா? ஒரு காலத்தில் பண்ணாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி பண்ணாங்க, வந்து விசிகா பண்ணுச்சு. தேர்தல் பாதை திருடர் பாதை சொல்லிட்டு வாக்களிக்காமல் தேர்தலை புறக்கணிச்சு கேட்டால் மிகப்பெரிய பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து பதிவாகாமல் ரெக்கார்ட் பண்ணி காட்டினா காட்டினாங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு ரெக்கார்ட் ஆச்சு, மத்திய மாநில அரசுக்கு ரெக்கார்ட் ஆச்சு. இந்த பகுதியில் இந்த கிராமத்தில் ஓட்டே போடல, இந்த பகுதியில் ஓட்டை இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு போலிங் நின்றுடுச்சு, ஏன்னா இங்கே வந்து தேர்தலை புறக்கணிச்சாங்கன்னு. அந்த மாதிரி பண்ண முடியுமா? அதுவும் பண்ண முடியாது. அப்போ எதுக்கு கட்சின்னு கேட்டிங்கன்னா இதுதான். பேரளவுக்கு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து work from bedroom, work from shooting இப்படிலாம் பண்ணிவிட்டு ஒரு இடி வந்தால் தடுக்கிறதுக்கும் வந்து இன்கம் டேக்ஸ் வந்தால் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு கட்சி, அல்லது பிஜேபியோட பி டீம் இப்படி சொல்லலாம். என்னென்னு கேட்டால், ஏங்க பிஜேபி தான் போட்டிடுது, நான் ஏன் போட்டிடணும் அப்படின்னு கூட கேட்டு ஒரு அறிக்கை விட்டலாம். என்ன காரணம்னா போட்டியிடாத காரணம் கேட்டால், பி பிஜேபி போட்டியிடுவதால் அதனுடைய பி டீமான நான் எதுக்கு போட்டியிடணும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுதான் உண்மை. போட்டியிடலைன்னா கட்சி தேராது, எழுதி வச்சுங்க. சொல்கிறது cheguvera. பை எலெக்ஷனில் போட்டி இல்லைன்னா இந்த இந்த பாதிப்பு எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஆறில் அது பாதிப்பு வரும்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.